அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த வீடியோவில் சர்க்கியூட் பிரேக்கர்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அப்பர் சர்க்கியூட் மற்றும் லோயர் சர்க்கியூட் அப்படின்னு வந்து ரெண்டு வகையாக இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது நிஃப்டியாக இருக்கட்டும் மற்றும் சென்செக்ஸாக இருக்கட்டும், ஒரு நாளில் வந்து இத்தனை பர்சன்டேஜ் தான் வந்து ஏறணும், இத்தனை பர்சன்டேஜ் தான் வந்து இறங்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வரையறை இருக்குது. அதாவது சர்க்கியூட் வந்து சர்க்கியூட் பிரேக்கர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து இறங்கினாலோ அதை தாண்டி ஏறினாலோ எந்தெந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டிக்கு சென்செக்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டாக்ஸுக்கும் இருக்குது. இந்த ஸ்டாக்ஸுக்கான அந்த சர்க்கியூட் பிரேக்கர்ஸ் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிஃப்டி மற்றும் சென்செக்ஸுக்கான இந்த சர்க்கியூட் பிரேக்கர்ஸ் வந்து பற்றி மட்டும் பார்க்கலாம். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நீங்கள் நம்ம tamil stock market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து அமெரிக்காவில் வந்து அந்த அமெரிக்க வந்து பங்குச்சந்தையோட இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா பயங்கரமான வந்து ஒரு கடும் சரிவுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த லிமிட்டட் வந்து ஆரம்பித்தாங்க. அதாவது இவ்வளோ தான் வந்து ஒரு நாளைக்கு பங்குச்சந்தை வந்து ஏறணும் அல்லது வந்து இறங்கணும். ஸோ இவ்வளோ தூரம் ஏறினா என்ன வந்து என்ன பண்ணணும் அல்லது இறங்கினா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் இந்த சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே போட்டுருக்காங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தான் வந்து கொண்டு வந்தாங்க. The exchange has implemented index based market wide circuit breakers which effect from July two two thousand one based on SEBI circular number. So இந்த டேட்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ சார் இந்தியா நிஃப்டியோட நிஃப்டி மற்றும் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸோட சர்க்கியூட் பிரேக்கர்ஸ்லாம் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போலேருந்து இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்குது. இந்த பேஜோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் வந்து படித்து வந்து பயன்பெறுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், trigger limit, trigger time, market halt duration, pre open call auction session, post market halt அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நிஃப்டியாக இருக்கட்டும் அல்லது சென்செக்ஸாக இருக்கட்டும், பத்து பர்சன்டேஜ் வந்து ஒரு நாளைக்கு ஏறு ஏறினாலும் சரி அல்லது வந்து இறங்கினாலும் சரி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்ஸ் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வந்து நிஃப்டி வந்து ஏறிடுச்சுன்னா பிஃபோர் ஒன் ஓ கிளாக், அதாவது ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி பிஃபோர் ஒன் பிஎம், அதாவது மதியானம் ஒரு மணிக்குள்ளே வந்து ஏறினாலும் அல்லது இறங்கினாலோ நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ஹால்ட் பண்ணி வைப்பாங்க, க்ளோஸ் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து அஸ்யூஸ்வலாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிலேருந்து அல்லது வந்து ரெண்டரை மணிக்குள்ளே இந்த பத்து பர்சன்டேஜ் வந்து நிஃப்டி வந்து மே இண்டெக்ஸ் வந்து மேலே போனாலோ அல்லது வந்து கீழே குறைஞ்சாலோ பதினஞ்சு நிமிஷம் வந்து மார்க்கெட்டை வந்து ஹால்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பதினஞ்சு நிமிஷம் வந்து ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து கண்டினியூவாக ரன் ரன் பண்ணுவாங்க. இதுவே வந்து ரெண்டரை மணி அல்லது ரெண்டரை மணிக்கு மேலே வந்து இந்த பத்து பர்சன்டேஜ் வந்து நிஃப்டியோட இண்டெக்ஸ் வந்து மேலே ஏறினாலும் சரி அல்லது வந்து கீழே இறங்கினாலும் சரி நோ ஹால்ட், அதாவது ஸ்டாப் பண்ண மார்க்கெட் வந்து க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, கண்டினியூவாக ரன் ஆகும். அதனால் வந்து ப்ரீ மார்க்கெட் செஷன் வந்து இதில் கொடுக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிக்கர் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஒரு நாளைக்கு மார்க்கெட்டு ஏறினாலோ அல்லது வந்து இறங்கினாலோ என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து டைம் கொடுத்துருக்காங்க பிஃபோர் ஒன் பிஎம், அதாவது மதியானம் ஒரு மணிக்குள்ளே இந்த மாதிரி பதினஞ்சு பர்சன்டேஜ் ஏறினாலோ அல்லது இறங்கினாலோ one hour forty five minutes halt பண்ணி வைப்பாங்க. அதாவது ஒன்றே முக்கால் மணி நேரம் வந்து மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் வந்து ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு மணிக்குள்ளேயோ அல்லது வந்து ஒரு மணிலேருந்து அல்லது வந்து ரெண்டு மணிக்குள்ளே இந்த டைமுக்குள்ளே வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் வந்து ஏறினாலோ அல்லது வந்து இறங்கினாலோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிப்பாங்க, ஹால்ட் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ப்ரீ மார்க்கெட் செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கண்டினியூவாக வந்து மார்க்கெட் ரன் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி அல்லது ரெண்டு மணிக்கு மேலே இருந்தால் இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் வந்து ரெண்டு மணி அல்லது வந்து ரெண்டு மணிக்கு மேலே இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட்டு இண்டெக்ஸ் வந்து மேலேயோ அல்லது கீழேயோ போனால் மார்க்கெட்டை வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணி வைப்பாங்க. அதாவது பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருந்தால் ரிமைண்டர் ஆஃப் the டே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து ப்ரீ மார்க்கெட் செஷன் வந்து இதில் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இண்டெக்ஸ் வந்து மேலேயோ அல்லது கீழேயோ போனால் any time during the market hours, அதாவது எந்த டைம் மார்க்கெட் இருபது பர்சன்டேஜ் வந்து ஒரு நாளில் எந்த டைமில் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி அன்றைக்கி ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. மார்க்கெட் வந்து ஃபுல்லாக ஹால்ட் தான், மார்க்கெட் ஹால்ட் டியூரேஷன் போட்டுருக்காங்க பாருங்க. மார்க்கெட் ஃபுல்லாக ஹால்ட்டாக இருக்கும். ஸோ not அந்த வந்து ப்ரீ இது வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் செஷன்லாம் இதில் இல்லை, அதனால் டோட்டலாகவே க்ளோஸ் தான் இருக்கும். இருபது பர்சன்டேஜ் ஒரு நாளைக்கு வந்து இண்டெக்ஸ் வந்து தொட்டுட்டா அன்றைக்கி மார்க்கெட் ஃபுல்லாக க்ளோஸ் தான், அன்றைக்கி எப்பயுமே வந்து மார்க்கெட் அன்றைக்கி ஓப்பன் ஆகாது. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும், இது மாதிரி எப்போயா நடந்திருக்கா அப்படின்னா, ஆமாம், ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளைக்கான சர்க்கியூட் பிரேக்கர்ஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அந்த தேவைப்பட்டால் வந்து பார்த்துக்கலாம்.
இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. இந்த பேஜுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வந்து இந்த பேஜை வந்து விசிட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த சர்க்கியூட் பிரேக்கர்ஸ், அதாவது அப்பர் சர்க்கியூட் மற்றும் லோயர் சர்க்கியூட் பற்றி நான் சொல்லுகிற விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.